அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி அல்லது கடவுளினுடைய அருள் இருக்குது கண்டிப்பாக அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய சில ஆன்மீக அறிகுறிகளை பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாகவே ஒரு வீட்டில் நேர்மறையான அதிர்வுகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கு சின்ன சின்ன ஒரு அறிகுறிகள் தான் இருக்குது. ஆனால் நாம் யாரும் அதை கவனித்து பார்க்கறதில்ல. அதே போல் எதிர்மறையான விஷயங்களாகவே நடக்குது அப்படின்னா அதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய அந்த பூக்கள், இலைகள் இதெல்லாம் நீண்ட நேரம் வாடாமல் புத்துணர்ச்சியோடு இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது ஒரு அறிகுறி தான். இது போல் ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அறிகுறிகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னா என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இது பற்றிய தகவல்கள் தெரியும், நான் இந்த வீடியோவில் சொல்லாத கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை ஒரு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த நேரத்தில் நினச்சி வேண்டிக்கோங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? முக்கியமாக ஒரு நோயால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? தீராத நோய், நான் எங்கெங்கேயோ போய் மருத்துவம் பார்த்துட்டேன் ஆனால் சரி ஆகலை அப்படிங்கும்போது மருத்துவமும் பார்க்கணும். அதே போல் நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கையும் இருக்கணும். கடவுளையும் வேண்டிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது, கிரக நிலைகளை பொறுத்து இனிமே உங்களுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு பரிகாரங்கள் செய்து தெரிந்து கொள்ளலாம். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா, இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முன்னோர்களுடைய நம்பிக்கைகளின் படி பல்லி, காகம் இது ரெண்டுமே இறை சக்தி மிக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லிகளுடைய சத்தம், காகம் கரைவது ஆகியவையும் ஜோதிடத்தில் முக்கியமான அறிகுறிகளாக தான் பார்க்கப்படுறது. அதாவது அவங்க சத்தம் போடுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு ஒன்று எச்சரிக்கை கொடுக்கக்கூடியதாகவும் அல்லது நன்மையை எடுத்து சொல்லக்கூடியதாக கூட இருக்கலாம். நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்தி இருக்கிறதா அர்த்தமாக. அதே போல் வீட்டு பக்கம் காகமே வராமல் இருக்கிறது சில அபசகுணம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் வீடுகளில் அதுவரை செழிப்பாக வளர்ந்து வந்த ஒரு துளசி செடி, வேப்பஞ்செடி இதெல்லாம் திடீரென பட்டு போகுது அப்படின்னா தீய சகுனங்களுக்கான அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கவனித்து பார்த்தா அந்த செடி பட்டு போனதில் இருந்து நம்ம வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்க தொடங்கி இருக்கும். ஆசையாக நம்ம வளர்க்கக்கூடிய செடி திடீரென பட்டு போகுது அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற ஏவல், பில்லி சூனியத்தினுடைய அறிகுறிகள் இதெல்லாம் கூட இதை சொல்லுவாங்க. இதே போல் திடீரென நம்ம வீட்டில் பூனை, நாய் போன்ற வளர்ப்பு பிராணிகளும் ஆடு, மாடு போன்ற கால்நடைகளும் உயிரிழக்கும். இது மாதிரி நிறைய வீடுகளில் நம்ம பார்த்துருக்கோம். என்ன காரணம்னே தெரியாது. ஆனால் அதுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லைன்னா அதுக்கு ஏதோ உயிருக்கே கூட பிரச்சனை வரும். சில நேரங்களில் அடுத்தடுத்து இது போல் சம்பவங்கள் நடக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் அப்படிங்கிறது இது ஒரு நம்பிக்கையாக ஜோதிடத்தில் சொல்லப்படுது. குடும்ப உறுப்பினர் பெரிய ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க வந்து சறுக்கல் ஏற்படலாம். அது வந்து கண்டிப்பாக அது இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்களால தான் சொல்லப்படுது. குறிப்பிட்டு வளர்ப்பு பிராணி உயிரிழப்பது கெட்ட சகுனம்தான். செய்வினை கோளாறு இருக்குதா அப்படிங்கிறத சோதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் நாம் மாத கணக்காக குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு திட்டமிட்டுட்டு வந்திருப்போம். அதே போல் சில தடங்கல்களால் போக முடியாத நிலை ஏற்படலாம். திட்டமிட்டிருக்கும்படி நேரத்தில் வேறு ஏதாவது தடை வந்துட்டு போக முடியாமல் கூட இருக்கலாம். இப்படி அடிக்கடி ஏற்பட்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது தாமதப்படுறதுக்கு இது மாதிரியான கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த தாமதப்படுதுன்னா நம்ம வீட்டில் தெய்வமே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். தீய சக்திகள் இருக்குது அப்படின்னா என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறவங்க திடீரென ஒரு கடும் உடல் சோர்வு ஏற்பட்டு நம்ம வீட்டில் ஒரு சோர்ந்து உட்காந்துருவாங்க. முகம் பொலிவிழந்து பசி ஏற்படாமல் உடல் நலம் குன்றி போய் உட்காந்துருவாங்க. மருந்துகள் மாத்திரைகள் எடுத்தாலோ முன்னேற்றமே இருக்காது. இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் அவர்களுடைய உடல்ல கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கம் இருக்கிறதா கூட அர்த்தப்படுது. இப்படி பார்க்கும்போது நம்ம வீட்டில் கடவுளினுடைய ஆதிக்கம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு, பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னா யோசிக்காமல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகணும். குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வரும்போது, குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அதை முறைப்படி, அதாவது பொங்கல் வச்சு பூஜை செய்து இந்த மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டோம், தீய சக்திகள் இருந்ததுன்னா அதை வந்து விளக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் இல்லாமல் நம்ம வீட்டில் கடவுளினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் கடவுள் இருக்கா நம்ம வீட்டில் அப்படிங்கிறத நம்ம இன்னும் என்னென்ன மாதிரியான அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது சில அறிகுறிகளை சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற பிரச்சனை இருந்தால் வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதே போல் வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். இப்போது நம்மளுடைய வீட்டில் குலதெய்வம் இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஒரு பூஜை அறையில் பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல் இல்லாமல் கொழுந்து விட்டு எரிவதோ, அதுவும் அது வெள்ளை அல்லது வயலட் நிறத்தில் எரிகிறது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பல்லியினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் பல்லி சத்தமிட்டுட்டே இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் திடீரென ஒரு சந்தனத்தினுடைய வாசனை, ஒரு பூவினுடைய வாசனை, விபூதியினுடைய நறுமணம் இதெல்லாம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அங்கே கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைங்க. நாட்கள் செல்ல செல்ல எலுமிச்சம்பழம் சுருங்கி காய்ந்து போனால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே எலுமிச்சைப்பழம் அழுகி இருந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி துளியும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் துர்சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறத அதை உணர்த்தக்கூடியது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்படி நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மாதிரி பல வழிகளும் பல விஷயங்களும் சொல்கிறாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நாம் கடைபிடிச்சிட்டு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த மாதிரியான சின்ன சின்ன அறிகுறிகள் நீங்களும் பார்த்துருக்கீங்க, உங்கள் வீட்டில் கவனிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுபோல் ஆன்மீகத்தில் இன்னும் என்னென்ன மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் ஆன்மீக தகவல்கள், ராசி பலன், ஜோதிட பலன்கள் அப்படின்னு ஏராளமான வீடியோக்கள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஊர்லேயும் இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு கோவில் இருக்குது அல்லது உங்களுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்கள் தெரியும், அதை நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதை பற்றிய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நிறைய தகவல்களை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.